Hi friends, welcome back to our channel Toppers Education. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tenth ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா? ஸோ நியூ சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கு உண்டான சிலபஸ் அண்டு கொஸ்டின் பேட்டர்ன், அடுத்து நமக்கு வர இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் மிட்டம் எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் நமக்கு சிலபஸ் வந்து மாற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு மொத்தமாக எத்தனை இயல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு ஏழு இயல் தான் இருக்குது, ஏழு பாடங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ போன சிலபஸை வந்து நமக்கு குறைச்சிருக்காங்க, லாஸ்ட் இயரை விட இப்போ வந்து குறைச்சிருக்காங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய நியூ டெக்ஸ்ட் புக்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். அதை பேஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே வந்து புக் பேக் ஆன்சர் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ சிலபஸும் ஃபர்ஸ்ட் மிட்டம்க்கான கொஸ்டின் பேட்டர்னும் பார்த்தலாம். இது வந்து கவர்மெண்ட்டே வந்து அஃபிஷியலாக வெளியிட்ட, அதாவது ஒரு குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட் வெளியிட்ட ஒரு மாதிரி வினாத்தாள் வடிவமைப்பு கொஸ்டின் பேட்டர்ன், ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதே மாதிரி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் சேஞ்சஸ் இருந்தாலும் இருக்கலாம். இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் சிலபஸ் இயல் ஒன்றுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் நம்ம முடிக்க வேண்டியது இயல் ஒன்று. அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் என்னென்ன முடிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதில் ஜூன் மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமுத ஊற்று அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இந்த இத்தனை சப் ஹெட்டிங்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அன்னை மொழியே அப்படிங்கிறது ஒரு மனப்பாட பகுதி. அதே மாதிரி காலக்கணிதம் அதுவும் மனப்பாட பகுதி, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பாவாணர் பார்வையில் சொல் வளம், புயலிலே ஒரு தோணி சொல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜூலை மாதத்துக்கு வந்து இயல் ரெண்டு உயிரின் ஓசை, கேட்கிறதா என் குரல், பரிபாடல், மேகம், விருமம், இதெல்லாம் மாற்றிருக்காங்க புதுசாக, பகாநிலை தொடர், ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து இயல் ரெண்டு ஜூலை மாதத்திற்கான சிலபஸ். அதே மாதிரி இயல் மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு, இயல் நான்கு வந்து செப்டம்பர், இயல் ஐந்து வந்து அக்டோபர், இயல் ஆறு நவம்பர், இயல் ஏழு டிசம்பர். நமக்கு டிசம்பரில் டோட்டலாக கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஆஃப் இயர்லி எக்ஸாமில் ஃபுல் போர்ஷன் வந்துடும். இதுதான் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு இயல் அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணி ஏழு இயல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியமானது கொஸ்டின் பேட்டர்ன். ஜூன் மாத தேர்வு மந்த்லி டெஸ்ட் வந்து வைப்பாங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்டில். அதற்குண்டான சிலபஸ் வந்து எவ்வளோ மார்க்கு கேட்பாங்க நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி மார்க்குக்கு கேட்பாங்க. ஐம்பது மதிப்பெண்ணுக்கு தான் நமக்கு மந்த்லி டெஸ்ட்டு கொஸ்டின் வரும். பப்ளிக்கில் வந்து நமக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு கேட்பாங்க, ஓகேங்களா? ரைட். இதில் ஃபிஃப்டி மார்க்குக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகிற ஒரு ஏழு கொஸ்டின் வரும், சரிங்களா? செவன் கொஸ்டின் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகிற டைப்பில் வரும். அதுக்கடுத்து செகண்ட் ரோமனில் இரண்டு மதிப்பெண் வினாக்களில் எட்டு கொஷின். ஓகேங்களா? எட்டு ரெண்டு பதினாறு மார்க்கு. மூன்று மதிப்பெண் வினாக்களில் ஒரு மூணு கொஷின் அட்டன் பண்ணோம். அதில் செய்யுள் மனப்பாடம் எல்லாமே சேர்ந்து வந்துடும். நான்கு மதிப்பெண்களில் ஒரு ரெண்டு, அது நெடுவினா பிக் கொஷின் அது போல் வரும். அதில் கடிதமும் உட்பட, அப்போ கம்பல்சரி ஒரு கடிதம் வந்துடும். சரிங்களா? நாலு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க, அதில் வந்து ஒன்று கடிதம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து படிவம் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, இது ரொம்ப முக்கியமானது. இதுக்கு நான்கு மதிப்பெண்கள், நெடுவினால ஆறு மதிப்பெண் ஒரு கொஸ்டின். ஸோ நெடுவிழா நெடுவினால ஒன்று, படிவமில் ஒன்று, கடிதமில் ஒன்று கன்ஃபார்மாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் கொஸ்டின் பேட்டர்ன். டோட்டலாக வந்து ஐம்பது மதிப்பெண். இதுதான் வந்து நமக்கு மந்த்லி டெஸ்ட்டு ஆர் மிட்டம் டெஸ்ட்டுக்கு இதுதான் பேட்டர்ன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே ஒவ்வொரு யூனிட்டுக்கும் book back answer new text book இது போட்டிருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.